ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏர்வாடி ஏர்வாடியை சுற்றி இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு பதநீர் பதனி எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏர்வாடியில் ஒரு இடத்துல மட்டும்தான் பதனி இறக்குறாங்க. டோனாவூருக்கு செல்லக்கூடிய சாலையில் ஏஎம்ஸ் தோட்டம் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் பதனி இறக்குறதுனால மொத்த ஏர்வாடியை சுற்றி இருக்கக்கூடிய பயணி குடிக்கக்கூடிய பிரியர்கள் அங்கே செல்வதனால நிறைய மக்களுக்கு பதநீர் கிடைக்கிறதுல சிரமம் இருக்குது.
சனி ஞாயிறில் கேட்கவே வேண்டாம், பயணி குடிக்கக்கூடிய பிரியர்கள் அதிகமானவர் வருவாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் அவங்களுக்கு அதிகமாக லீவ் இருக்கும். அவங்களுக்கு பயணி கிடைப்பதில் ரொம்ப சிரமம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா, பயணி கிடைக்கலையேன்னு சொல்லி நீங்கள் வந்து குடிக்காமல் இருக்க வேண்டாம். திருக்கரங்குடியில் இருந்து பனவடி செல்லும் சாலையில் தான் கொடுமுடி டேம் இருக்குது. அந்த சாலையில் நம்ம போயாச்சுன்னா பதநீர் குடிக்கலாம். கொடுமுடி டேமுக்கு செல்லக்கூடிய சாலையில் நம்ம திரும்பின உடனே ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் அதிக பனைமரமாக நிற்கும். அந்த பனையில் இருந்து இறக்கி இங்கே வச்சுருப்பாங்க. இந்த லேடி தான் அங்கே விற்பாங்க. அதாவது அந்த பனை மரத்தில் இருந்து இறக்கி அங்கே வைப்பாங்க. இதுவும் இன்னொரு பனை மரத்தில் இருந்து இறக்கி வைக்கிறது. இவங்க அந்த செட்டில் தான் அவங்க அதிகமாக வச்சு விற்பாங்க. அதையும் தாண்டி நம்ம இன்னொரு இடத்துக்கு போனோம் அப்படின்னாச்சுன்னா மெயினாக அந்த பில்டிங்கை நல்லா பார்த்து வச்சுக்கிடுங்க. இந்த பில்டிங்குடைய மெயின் கேட்டில் தான் அந்த லேடி உட்காந்துருப்பாங்க. இந்த அம்மாட்ட எப்போ போனாலும் பதனி நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த அம்மாவுடைய கான்டாக்ட் நம்பர் இதுதான். நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு பதனி இருக்கா இல்லையாங்கிறத கேட்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப்பு போய் நாங்கள் ஏர்வாடியிலேருந்து வந்திருக்கோம், இல்லை இந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க உங்களோட பேரை நல்லா ஞாபகம் வச்சுருப்பாங்க. நாங்கள் அந்த அம்மாட்ட எப்போவுமே பதனி குடிப்போம். ஒரு பதனி நாங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இன்னொரு இடம் இருக்குது. இந்த இடத்த நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுதான் கோழி பண்ணை. இந்த கோழி பண்ணையை தாண்டின உடனே ஒரு வாட்டர் கம்பெனி வரும். இந்த வாட்டர் கம்பெனியில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு லெஃப்டில் ஒரு பெரிய கேட்டு போட்டு ஒரு தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்துக்குள்ளே தான் பதனி விற்கிறாங்க. அங்கே நீங்கள் போயாச்சுன்னா பதனி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான நொங்கு கூட அவங்க வெட்டி போட்டு தருவாங்க. அவங்க நேரம் இருக்கும்போது தான் அந்த மரத்தில் ஏறி உங்களுக்கு நொங்கு வெட்டி தருவாங்க. நீங்கள் பதனி எவ்வளோ கேட்டாலும் அவங்க தருவாங்க. இந்த மனுஷன் நல்ல தங்கமான மனுஷங்க. அங்கே நாங்கள் பதனியை மட்டும் குடிச்சிட்டு அந்த தோட்டத்திலே நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு வருவோம். பதனியை குடிப்போம், குளிப்போம். குடிச்சிக்கிட்டே பதனியையும் குடிச்சிட்டு ரெண்டாவது நாங்கள் வீட்டுக்கும் வாங்கிட்டு வருவோம். நீங்கள் இந்த கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோடு இந்த தோட்டத்துக்கு நீங்கள் வந்து பதனி குடிச்சிட்டு நல்லா மோட்டரில் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா குளிச்சுட்டு கூட நீங்கள் போகலாம்.
கொஞ்சம் ரொம்ப கலக்கிறாங்க, தெளிஞ்சாலே ஊற்றுங்க.
ஒரு குடத்தில் பதினாறு லிட்ரு பதனி இருந்துது. அந்த பதினாறு லிட்ரு எங்களுக்கே காலியாக போச்சு. நல்லா திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டோம், வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்.
நிறைய இருக்கு. குடிக்கிறதுக்கு தனியா தானே? ஆமா, குடிக்கிறதுக்கு தனியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது ஒரு கலையும் தனியாக வாங்கிடுவோம். விற்கிற மாதிரி போஸ்.
கலெக்டர் குடிக்காங்க. இந்த வாரம் அந்த கொடுத்து வரேன்.
உங்களுக்கு மூணு ஊற்றி இருக்குண்ணே.
மூணு ஊற்றிருக்கா?
என்ன இருக்குண்ணே?
இந்தா இந்தா இந்தா. தாத்தா அந்த இது மொ- இது பண்ணி தாங்களா குடிக்க வச்சு தந்து போயிடும். அவருக்கு ஒரு முறை கொடுத்துருங்க.
ஒரு களையத்தை ஒன்னா குடிக்காம அமைதி.
போட்டா கூட நல்லா இருக்கும். ஜாக் பாய் எல்லாம் ஸ்பெஷலா வீடியோ எடுத்து போடுங்கப்பா. ஆமாப்பா, போடுங்கப்பா. அப்ப நாம அடுத்த அடுத்தது வந்து இங்க பாப்பா பாக்குறேன் நீ நினைச்சிருக்கேன். அடுத்து இங்க பாப்பையா அப்பாக்கும். அல்ல ஜாக் பாய் உங்களே குளிக்க வச்சுட்டாங்களா?
வேற நேரமாயிட்டு இருக்கு, கொசு வந்துட்டு. உனக்கு சேர்ந்தாச்சுன்னா அப்படித்தான் போகதான் போவோம்.
நீங்க குளிப்பீங்களா?
ரோட்டோரத்தில் பயணிகள் விற்கக்கூடிய வியாபாரிகளும் இங்கே தான் வந்து பதனி வாங்கிட்டு போகிறாங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பயணி குடிக்கிற ஆள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.